ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து 12வது பாடலைத்தான் சிந்தனை செய்யவிருக்கின்றோம். முதலாவது பாடலை பார்த்துவிட்டு பின்னர் அந்த பாடலின் விளக்கத்தை சிந்தனை செய்யலாம். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனி தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். ஆயர்குலத்தில் பிறந்த கண்ணனின் பெருமைகளையும் ஆயர்பாடி கன்னிப் பெண்களின் பக்தியையும் குறிப்பிடும் வகையில் எழுதப்பட்ட நூல்தான் திருப்பாவை. ஆயர்குலத்தில் ஒரு மேய்ப்பன். அந்த மேய்ப்பனுக்கு நிறைய எருமை மாடுகள் இருந்தன. இவையெல்லாம் கறவை எருமை மாடுகள், அதாவது பால் கறக்கக்கூடிய எருமை மாடுகள். பால் கறப்பதற்காக கன்றுகளையெல்லாம் மேய்ச்சலுக்கு அனுப்பிவிட்டு கொட்டகையில் எருமை மாடுகளை வைத்திருக்கிறான். பால் கறந்து விற்பனை செய்வதற்காக கொண்டு சென்றான். கொட்டகையில் இருந்த எருமை மாடுகள் கன்றுகளெல்லாம் பசியில் அலைந்து திரிந்து கொண்டிருக்குமே என்று நினைத்தவுடன் அதன் மார்பிலிருந்து பால் சுரந்து வந்ததாம். சுரந்து வந்த பால் அப்படியே வீட்டின் முற்றத்துக்கு வந்து வீட்டை சேராக்கிவிட்டது. பசுவை கூறாமல் ஏன் எருமை மாட்டை ஆண்டாள் நாச்சியார் கூற வேண்டும்? எருமை மாட்டின் பால் ஊட்டச்சத்து நிறைந்தது. தண்ணீர் கலந்தாலும் நீர்த்து போகாத தன்மை கொண்டது. ஒரு எருமைக்கு கன்று பிறந்துவிட்டால் 3 வருட காலங்கள் தன் கன்றை தன்னுடன் வைத்துக் கொள்ளும். எருமைப்பால் பசுப்பாலை விட கால்சியம் புரதம் அதிகம் இருக்கும் பால். எலும்புகளுக்கும் பற்களுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இரவில் நல்ல தூக்கம் வேண்டுமென்றால் எருமைப்பாலை குடித்தால் போதும். அதனால் தான் ஆண்டாள் நாச்சியார் பசு என்று குறிப்பிடாமல் எருமையை குறிப்பிட்டிருப்பாளோ என்று எனக்கு தோன்றுகிறது. ஆயர்பாடியில் இருந்த கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்பதற்காக கூட்டமாய் நீராட செல்கிறார்கள். எல்லா வீட்டிற்கும் சென்று தூங்கிக் கொண்டிருக்கும் கன்னி பெண்களை துயிலெழுப்பிக் கொண்டு வந்தார்கள். இறுதியில் இந்த மேய்ப்பன் வீட்டிற்கு வருகிறார்கள். இந்த மேய்ப்பனுக்கு ஒரு தங்கை கதவை இழுத்து மூடிக்கொண்டு உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறாள். கூட்டமாய் வந்த கன்னிப்பெண்கள் வீட்டின் முற்றத்தை பார்க்கிறார்கள். பால் வடிந்து சேராகி கிடக்கிறது. நிற்க முடியவில்லை. மேலிருந்து பனி கொட்டிக் கொண்டிருக்கிறது. மார்கழி மாத பனி என்றால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும்.
ஒரு துண்டை சுருட்டி தலையில் வைத்துக் கொண்டு வாசல் தெளித்து கோலமிட்டு வருடும் காற்றில் கேசத்தை பின் தள்ளி ஒரு பிடி சாணத்தை கோலத்தின் நடுவில் வைத்து ஒரு பூசணி பூவை வைத்து அழகு பார்ப்பார்கள் நம் ஊர் பெண்கள். அப்படிப்பட்ட பனி கொட்டுகின்ற அந்த மார்கழி மாதத்தில் ஆயர்பாடியிலிருந்த கன்னி பெண்கள் அந்த வீட்டிற்கு வருகிறார்கள். தன்னலம் கருதியிருந்தால் அவர்கள் மட்டும் தனியாக சென்று நீராடி எம்பெருமானை துதித்து பாடியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி யோசிக்கவில்லை. கண்ணன் இருந்த ஆயர்பாடியில் அத்தனை கன்னி பெண்களும் பெருமானை துதிக்க வேண்டும், அவர் நாமத்தை புகழ வேண்டும். அதற்காகத்தான் இறுதியில் இந்த பெண்ணையும் துயிலெழுப்புவதற்காக அங்கு வந்திருக்கிறார்கள். கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழுகிறது. உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கின்றோம், நீ ஏன் எழுந்து வரவில்லை என்று கேள்வி கேட்கிறார்கள். இலங்கையை ஆண்ட ராவணனை வதம் செய்வதற்காகவே ராமாவதாரம் எடுத்தார் எம்பெருமான். ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுவோம். இன்னும் நீ ஏன் பேசாமல் இருக்கிறாய்? எல்லா வீடுகளிலும் இருந்த பெண்கள் எழுந்து விட்டார்கள். உனக்கு மட்டும் ஏன் இந்த பேருறக்கம் வருகிறது? ஏன் சிரமப்படுகிறாய்? எழுந்து வா, அந்த பெருமானின் புகழை பாடலாம் என்று அந்த கன்னி பெண்ணை துயிலெழுப்புகிறார்கள். ஆயர்பாடியில் ஒரு கன்னிப்பெண் கூட பாவை நோன்பு நோற்காமல் இருக்கக்கூடாது என்பதுதான் ஆண்டாள் நாச்சியாரின் கருத்தாக இருக்கிறது. மட்டுமல்ல, எத்தனை கஷ்டங்கள் இடரல்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி அந்த பெருமானின் புகழை பாட வேண்டும் என்பதுதான் ஆண்டாள் நமக்கு கற்றுத்தரும் பாடமாக இருக்கிறது. முற்றத்தில் சேரிருக்கிறது, மேகங்கள் பனியை கொட்டிக் கொண்டிருக்கிறது. முற்றத்தில் நிற்க முடியவில்லை என்றாலும் எல்லாவற்றையும் தாண்டி அந்த கன்னிப்பெண்ணை துயிலெழுப்ப சென்றார்கள். பலரின் வாழ்க்கை சிறைப்பட்டு கிடந்தாலும் அந்த கட்டுகளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் அந்த கண்ணனின் புகழை பாட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாள். நன்றி.